மூணு பன்னிரெண்டு இருபத்தொன்று முப்பது அவங்களுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வில்வ இலை. வில்வ இலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக எல்லா இதுக்கும் வந்துட்டு வில்வ இலைக்குன்னு ஒரு தனியாக ஒரு பவர் இருக்குது. என்ன பவர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது சிவனுக்கு படைக்கிறதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அப்போ இந்த வில்வ இலையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு மினிமம் மூணு இலை இருக்கும். வில்வ இலைக்கு மூணு இருக்கும், அஞ்சு இருக்கும், ஏழு இருக்கும், பத்து இருக்கும். இந்த பத்து இலை கொண்டது கூட அது நான் ஒரு பெரிய சிவன் கோயில் கட்டியிருக்கிறேன், எங்கள் கோயிலில் இருக்குது. ஆனால் அது யாரும் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டேங்க. வில்வ இலைங்கிறது எல்லாரும் பார்த்தது மூணு இலை கொண்டது தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் பத்து இலை கேள்வி கூட பட்டிருக்க மாட்டாங்க. அதுக்கு பேர் வந்து தச இலைம்பாங்க. தசைன்னா பத்து, அதனால் வந்து தச இலை வில்வ இலை அது எங்கள் கோயிலில் இருக்குது. ஆனால் நாம் பயன்படுத்துகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மூணு இலை தான் பயன்படுத்தணும், மற்றதெல்லாம் கடவுளுக்கு பயன்படுத்தணும். அப்போ அந்த வில்வ இலையை நீங்கள் எப்போயுமே ஒரு ஒரு பிளாஸ்டிக் பை மாதிரி சின்னதாக, பேக் மாதிரி சின்னதாக அழகாக உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிறீங்க. ஒரு வில்வ இலையை எப்போயுமே உங்கள் உங்கள் இடத்துல வச்சுருங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க பிஸ்னஸ் இல்லை, வீட்டில் இருந்தால் பீரோவில் இருந்தால் பீரோல் ட்ராயரில் வச்சுக்கோங்க.